நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை உங்கள் கையை பார்த்தவுடன் மிக எளிமையாக புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். அதாவது முழுமையாக இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், பாதியில் நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாது. இப்போ அதிர்ஷ்ட குறிகள், அபூர்வ குறிகள் வரிசையிலே இன்றைக்கு விசிறி, கடுக்கன் இந்த ரெண்டு அதிசய குறிகளை பற்றி பார்க்க போகிறோம். கையில் இன்னைக்கு அதிசயமாக, அதாவது எல்லார் கையிலையும் இது இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. யாராவது ஒருத்தருக்கு, ஒரு 1000த்தில் ஒருத்தங்களுக்கு, லட்சத்தில் ஒருத்தங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி காணப்படக்கூடிய குறிகளை பற்றி நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். இப்போ அனுபவ கைரேகை சாஸ்திரம் பாகம் 49 விசிறி கடுக்கன். அதாவது விசிறி கடுக்கன் இருந்தால் மிக பெரும் செல்வம், ஆளுமை தன்மை. இப்போ நம்ம கையை பாருங்க, இந்த கையில எந்த இடத்துல விசிறி, நம்ம கையால காற்று கரண்ட் இல்லைன்னா விசிறோம்ல, அந்த மாதிரி விசிறி காதில் போடுற கடுக்கன், அதை ஜென்ஸு போடுவாங்க. ஒரு மாதிரி கல் வச்சு நல்லா அழகா ஒரு கடுக்கன் போடுவாங்க, அப்படி இது மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கடுக்கன் இல்லை விசிறி, இது மாதிரி ரெண்டு குறிகள் ஏதாவது உங்கள் கையில் காணப்பட்டால் அதாவது மிக பெரும் செல்வம், ஆளுமை தன்மை, அதாவது ஆளக்கூடிய ஒரு தன்மை இருக்கும்னு சொல்லலாம். இப்போ விசிறின்னா என்ன சொல்லுவோம்? ரொம்ப விசிறாதப்பா அப்படின்னு, அதாவது ஆடம்பரமான வாழ்க்கை. விசிறி கையில காணப்பட்டால் ஆடம்பரம், செல்வம், செல்வ செழிப்பு, மிக பெரும் செல்வமான வாழ்க்கை. இப்போ ரொம்ப விசிறாண்டான்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆடம்பரமாக இருக்கிறது. இப்போ ஒரு நபர் ஒரு நார்மலாக இருப்பார், ஒரு வசதி வந்ததுக்கப்புறம் ஒரு ஆடம்பரமாக ஒரு நல்ல ட்ரெஸ் பண்ணுறது, நல்லா நீட்டாக இது பண்ணுறது, காரில் போகிறது வர்றது, இந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப ஓவராக விசிறாண்டான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி விசிறி கையில் காணப்படும் போது ஆடம்பரமான செல்வ செழிப்பான மிக உயர்ந்த வாழ்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கடுக்கன் அதாவது தங்கம், வைரம் இந்த மாதிரி நம்ம போடக்கூடியது வசதி உள்ளவர்கள், அதாவது எல்லாரும் போடுறது ரொம்ப கஷ்டம், ரேர் அமைப்பு. கடுக்கன் பண்ணுறது எல்லாரும் போடுறோம், இருந்தாலும் அந்த குறி கையில் காணப்படுவது அபூர்வமான அமைப்பு. அதாவது வசதி உள்ளவர்கள், வசதியானவர்கள் கையில், பணம் படைத்தவர்கள் கையில், ஆளுமை படைத்தவர்கள் கையில் காணப்படக்கூடியது விசிறியும் கடுக்கனும். ஆடம்பரமாக இருக்கக்கூடியவர்கள் கையில் காணப்படுவது விசிறி, வசதியானவர்கள் வசதி நிறைய இருக்கிறவங்க கையில காணப்படுவது கடுக்கன்.
இது ரெண்டும் இருந்ததுன்னா மிக பெரும் செல்வ செழிப்போடு செல்வ சீமானாக வாழக்கூடிய வாய்ப்பு உருவாகும். கையில ரேகைகள் பங்கப்படாமல் இருந்து ஏதாவது ரெண்டு மேடு நல்லா இருந்து சூரிய ரேகை எந்த வயதில் ஆரம்பம் ஆகிறதோ அந்த வயதில் அந்த வசதி வாய்ப்பு பெருக ஆரம்பிக்கும், வேலை செய்ய ஆரம்பிக்கும் சொல்லலாம். ஆளுமை தன்மைனா ஒரு அரசியல் பதவியில இருக்கலாம். அரசியல் பதவி அந்த வயதில் சூரிய ரேகை வரக்கூடிய வயதில் ஒரு அரசியல் பதவி ஆளுமை தன்மை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னா மிகப்பெரிய ஒரு ஃபேக்டரி மாதிரி ரன் பண்ணுவதற்கு, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து அது மூலமாக ஆடம்பரம் வருவதற்கு, செல்வ நிலை உயர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. மக்கள் செல்வாக்கு உண்டு. இப்போ ஒரு ஃபேக்ட்ரினா அந்த ஃபேக்ட்ரியில் ஆயிரக்கணக்கான பேர் வந்து அவர்களிடம் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும், ஆளுமை தன்மை இருக்கும். இப்போ ஒரு எம்எல்ஏ, எம்பி இந்த மாதிரி ஒரு மந்திரி பதவி கிடைக்கும் போது ஒரு ஆளுமை தன்மை கிடைக்கும். ஒரு மக்களுக்கு ஒரு நல்லது செய்யக்கூடிய, தொண்டு செய்யக்கூடிய, நன்மை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். அதனால் மக்களை ஆளக்கூடிய ஒரு பட்டம், ஒரு பதவி இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்று, மக்களுக்கு அதாவது பணம் செலவு பண்ணக்கூடிய, அதாவது ஃபேக்ட்ரி, பெரிய பெரிய மால்ஸு, பெரிய பெரிய வேலை கொடுத்து சம்பளம் கொடுக்கக்கூடிய முதலாளியாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அரசியல்வாதியாக இருந்து மக்களை ஆளக்கூடிய ஒரு மனோபக்குவம் இருக்கும். இந்த விசிறியும் இந்த கடுக்கன் இது ரெண்டும் உங்கள் கையில் இருக்கிறதா என்று பாருங்கள். நீங்கள் வசதி ஆடம்பரமாக வாழ்வீர்கள். கார், பங்களா, சொத்து சுகத்தோடு ஆடம்பரமாக நல்ல வாழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. கடுக்கன் காணப்பட்டால் உயர்ந்த செல்வ நிலை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ சுருக்கமாக சொல்லணும்னா ஆடம்பர வாழ்க்கை, செல்வ நிலை, ஆளுமை தன்மை. இந்த கையில், உங்கள் கையில் எந்த ரெண்டு கையும் பார்க்கணும், ஒரு கையில் மட்டும் பார்க்கக்கூடாது. ஒரு சில பேர் ஆண்களுக்கு வலது கை, பெண்களுக்கு இடது கைங்கிறாங்க. அப்படி கிடையாது, ரெண்டுமே நம்ம கை தான். இது திருமணத்துக்கு முன், அப்புறம் நம்ம செயல்படக்கூடியது நம்ம ரைட் ஹேண்ட். ரெண்டு கையும் பார்த்து தான், ஒப்பிட்டு பார்த்து தான் ஒரு பலனை கண்டுபிடிக்கணும். இப்போ விசிறியும் கடுக்கனும் உங்கள் கையில் காணப்படுகிறதா என்று பாருங்கள். வாழ்வில் உயர்ந்ததாக உங்களுக்கு அர்த்தம். அதாவது எந்த வயதுனா சூரிய ரேகை ஆரம்பிக்கும் போது நீங்கள் வாழ்வில் உயர ஆரம்பிப்பீர்கள். உங்களுடைய செல்வம், ஆடம்பரம் வெளியில் தெரிவதற்கு வாய்ப்புகள் உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.